Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு மருத்துவ தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களினுடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். யாராருக்கெல்லாம் சைஸ் சின்னதாக இருக்குது அப்படின்னுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தகவல் பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட சைஸை அபரிவிதமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஆண்களினுடைய அந்த சைஸ் பற்றிய கவலை வந்து மோஸ்ட்லி 80% ஆண்களுக்கு இருக்குது. 100 ஆண்கள் இருக்காங்கன்னா அதில் 80க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு அவர்களினுடைய உறுப்பின் அளவினை பற்றிய கவலை இருக்கு அப்படின்னுட்டு ஒரு ஸ்டடியில் சொல்கிறாங்க. இது வந்து தேவையற்ற பயம் கலந்த கவலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்படி அவங்களுடைய சைஸ் ரொம்ப குட்டியாக இருக்குது, சிறுத்து இருக்குது, இதன் மூலமாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு இல்லறத்தை என்னால் நிகழ்த்த முடியல அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் 100% உண்மை இல்லை. ஏன்னா எல்லா ஆண்களுக்குமே, என்ன சொல்லப்போனால் ஒரு 1% ஆண்களை தவிர பாக்கி இருக்கிற 99% ஆண்களுக்கு எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு சராசரியாக இருக்கிறது. அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. அந்த 1% ஆண்கள் யாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிறவியிலேயே அந்த பிரச்சனை இருக்கும். அது பேர் பார்த்தீங்கன்னா சிறுத்த உறுப்பு அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம். இது வந்து குழந்தையா இருக்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம். டாக்டர் வந்து அப்பயே சொல்லிடுவாங்க அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட, இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்கு, ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இதுக்கான அறுவை சிகிச்சையோ அல்லது சில மெடிசன்ஸ் மூலமாகவோ சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டாக்டர்ஸ் ஒரு குழந்தை பிறக்கும் போதே சொல்லுவாங்க. சிறுத்த உறுப்பு கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மெடிக்கல் கம்ப்ளைண்ட். இப்போ நம்ம யாரும் பிறக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் இருக்க மாதிரி பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் நம்மளுக்கே தெரியும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லா ஆண்களுக்கும் எந்த அளவிற்கு இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் அடுத்த கேள்வியை எழுப்பலாம், அது எப்படிங்க எனக்கு சைஸ் சின்னதாக இருக்குது, என்னோடய ஃப்ரெண்டுக்கு பெரிதாக இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அதாவதுங்க, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஆணினுடைய அந்த இனப்பெருக்க உறுப்பு என்பது வெறும் குழந்தைக்கு மட்டும்தான், ஒரு குழந்தையை உருவாக்குறதுக்கு மட்டும்தான் அது உபயோகப்படுமே தவிர அதை மட்டுமே வைத்து ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் உங்களால் ஈடுபடவே முடியாது. ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பை பற்றி நீங்கள் பார்க்கும்போது முதல் 2 இன்ச் அளவுக்குத்தான் உணர்வு நரம்புகள் இருக்கிறது. அதாவது அந்த பெண்ணுக்கு உச்சகட்டத்தை அளிக்கக்கூடிய உணர்வு நரம்புகள் வெறும் 2 இன்ச்சில் தான் இருக்கும். அந்த 2 இன்ச்சுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் உணர்வு நரம்புகள் இருக்காது, எம்டி அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, பாட்டியுடைய சுருக்கு பையை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கோங்க. பாட்டியோட சுருக்கு பை பார்த்தீங்கன்னா மேலே கயிறு இருக்கும், நாட்டு இருக்கும், அதுக்கு கீழே ஒன்றும் இருக்காது, எம்டி பை எம்டி இருக்கும். அந்த மேலே இருக்க அந்த கயிறு, அந்த நாட்டு தான் நரம்பு பகுதி அப்படின்னு சொல்கிறது. அதாவது பெண்ணோட அந்த முதல் அந்த 2 இன்ச் உணர்வுகளை தூண்டக்கூடிய நரம்பு பகுதி முதல் 2 இன்ச், அதுக்கு கீழே ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தான் ஒரு ஆணுக்கு எழுச்சி நிலையில 2 இன்ச், நான் சொல்லணும்னா 3 இன்ச் ஆர் 3 இன்ச்சுக்கு அதிகமாக, ஒரு இன்ச்சு நான் சேர்த்துச்சா சொல்கிறேன், இந்த அளவில் இருந்தாலே நீங்கள் ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியும் என்பதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? உடனே வந்து என்னங்க இவ்வளோ சின்னதாக சொல்கிறீங்க அப்படின்னுட்டு சொல்லும்போது கூட அதுக்கான காரணத்தையும் நாம் சொல்கிறோம். இப்போ 3 இன்ச்சுன்னு நான் சொல்கிறேன், அதுக்கான காரணமும் சொல்கிறேன். ஏன்னா பெண்ணோட முதல் 2 இன்ச்சுக்கு தான் உறுப்போட செயல்பாடு தேவையே, அதுக்கு மட்டும் இருந்தால் போதும். அதனால் எல்லா ஆண்களுக்குமே பாருங்கள், எழுச்சி நிலையில் அளந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாலும் ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும். சரிங்களா? நான் சொல்கிறது எழுச்சி நிலையில், சுருங்கிய நிலையில் அல்ல. சுருங்கிய நிலையில் அளந்தீங்கன்னா 2 இன்ச், 2 இன்ச்சு கீழே கூட இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா தட்பவெட்ப சூழ்நிலையின் அடிப்படையிலும் உடலின் வெப்பத்தின் அடிப்படையிலும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. நம்ம உடல்ல ரெண்டு உறுப்புகள் மட்டும்தான் சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருவிழி பாப்பா, கருவிழிக்கு உள்ள இருக்க அந்த பாப்பா, அது வந்து பாருங்க சுருங்கி விரியும் சமயத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, எமோஷ்னலுக்கு தகுந்த மாதிரி. அடுத்தது உறுப்பு, உறுப்பும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். சரிங்களா? அதனால் ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னுட்டு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க, வருத்தப்படாதீங்க. அது எந்த அளவில் இருக்கணுமோ அந்த அளவில் கரெக்டாக இருக்குது. இருக்கும் அளவை வைத்து உங்களுடைய துணையை நீங்கள் திருப்தி பண்ணலாம். சில நேரங்கள் அடுத்த கேள்வி என்னன்னா, சின்னதாக இருந்தால் நீண்ட நேரம் செயல்பட முடியாதோ, சின்னதாக இருந்தால் குழந்தை பிறக்காதோ, இந்த மாதிரியான சந்தேகங்களும் ஆண்களுக்கு ஏற்படுது. இதுலையும் சில விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ சின்னதாக இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த சிறிய உறுப்பாக இருந்தாலும் கூட உங்களால் நீண்ட நேரம் செயல்பட முடியும். உறுப்போட சைஸுக்கும் விரைவாக நீங்கள் உச்சத்தை அடையிற அந்த விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பெரிய உறுப்பு இருந்தாலும் கூட பாருங்கள், சில பேருக்கு சீக்கிரமாக வெளியேறும். சின்ன உறுப்பாக இருக்கும், எங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறாது, நீண்ட நேரம் செயல்படுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களோட மைண்டில் இருக்குது, உங்களோட எண்ணங்களில் இருக்குது. அதனால் சின்ன உறுப்பாக இருந்தால் எனக்கு சீக்கிரம் முடிஞ்சு போயிடும், சீக்கிரம் வெளியில் வந்துடும் அப்படிங்கிற தாட் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. அது உண்மை கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு சில பேர் கேட்பாங்க, சின்னதாக இருந்தால் அது செலுத்த முடியாது, அப்போ குழந்தை பிறக்காது அப்படிமா. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஆண்களினுடைய அந்த உறுப்பு வந்து அந்த திரவத்தை அடிக்கும்போது ஒரு பீச்சு அடிக்கும். ஒரு மோட்டர்லேருந்து தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸில் போகுமோ அந்த அளவுக்கு அது ஃபோர்ஸாக தான் அடிக்கும். சரிங்களா? இப்படி ஃபோர்ஸாக அடிக்கும்போது பெண்ணுடைய அந்த உறுப்பில் அது அடிக்கும்போது அந்த உறுப்புகளை பார்த்தீங்கன்னா ஒரு பம்பு மாதிரியான அமைப்பு இருக்கும். அந்த பம்பு மாதிரியான அமைப்பு அந்த திரவத்தை அப்படியே உறிஞ்சிக்கும். சரிங்களா? இங்கேயும் ஃபோர்ஸ் இருக்குது, அங்கேயும் உறிஞ்சு குழாய் மாதிரி உறிஞ்சுதல் இருக்கு. அதனால் நீங்கள் நீளமாக இருந்து செலுத்தினா மட்டும்தான் அங்கே வந்து உறிஞ்சப்படும், வேகமாக போகும் அப்படிங்கிற எந்த கான்செப்டும் இல்லை, எந்த தேரியும் அப்படி கிடையாது. அதனால் சைஸ் என்பது உங்களுடைய ஒரு எண்ணம் மட்டுமே, ஒரு கவர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எதுவுமே அதற்குரிய அழகில் இருந்தது, அதற்குரிய சைஸில் இருந்தால் அதில் எந்த விதமான வித்தியா ஒரு ஒரு உற்சாகம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அந்த சைஸையும் மீறி போகணும், அந்த சைஸை விட பெரிதாக இருக்கணும். அதான் சொல்கிறேனே, கவர்ச்சிகரமாக இருக்கணும்.
அதுக்காக தான் இன்றைக்கி நான் பல பேர் வந்து எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு ஆண்கள் வந்து இருப்பதை வைத்து சிறப்போடு வாழ்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் பெரிதாக தேவைப்படுது, அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணால் ஒரு 3 விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட், it's best result கிடைக்கும். மொதல் விஷயம் என்னென்னா ஓவர் வெயிட். உங்களுடைய உடல் எடை குறைச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுடைய சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா உடல் எடை அதிகமாக இருக்கும்போது, அதாவது நீங்கள் நார்மலாக இருக்கிற எடை கரெக்டுனா விட்டுருங்க, இருக்கிற எடையை விட நான் வந்து குறைக்கிறேன் அப்போது இன்னும் பெருசாகுமான்லாம் கேட்காதீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் என்ன ஹைட் இருக்குன்னு பாருங்கள், அந்த ஹைட்டை சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 160 சென்டிமீட்டர் அப்படின்னா அதை ஒரு 100ஆல் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 60 வரும். ஸோ நீங்கள் 60 kg இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் it's normal. 60 kilo நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் it's normal. ஒருவேளை நீங்கள் 80 கிலோ இருக்கீங்கன்னு வைங்க, 20 கிலோ அதிகம் இல்லைங்களா? ஸோ அந்த 20 கிலோவில் உங்களுடைய ஃபஸ்ட்டு உடம்புல கொழுப்பு தேங்குற பகுதி அடிவயிற்று பகுதி, அங்கே தான் கொழுப்பு தேங்கும், ஃபஸ்ட்டு ஸ்டோரேஜ் ஆகிற பகுதி. ஸோ அந்த அடிவயிற்று பகுதியில் அதுக்கு கீழே, உறுப்புக்கு மேலே அடிவயிற்றுக்கு கீழே அந்த சதப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சேர்ந்து சேர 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 உறுப்பு வந்து சின்னதாகிக்கிட்டே போகும், உறுப்பு குட்டியாகிக்கிட்டே போகும். சரிங்களா? ஸோ நீங்கள் உடல் அதீத பருமனாக இருந்தாலும் சைஸ் சின்னதாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு 10 கிலோ அதிகமாக இருக்கீங்க, ஒரு 5 கிலோ முன்ன பின்ன இருக்கீங்கன்னா எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியாது. ஒரு 10 கிலோ, 15 கிலோ, 20 கிலோ இந்த ஒரு அளவில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு உங்களுடைய உடல் எடையில் கவனத்தை செலுத்தி உடல் எடையை குறைங்க. குறைச்சிங்கன்னா கண்டிப்பாக 2 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் உங்களுக்கு நீளம் கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு, சரிங்களா? உடல் எடையை குறைக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட டெஸ்டோஸ்ட்ரான் அளவை வந்து அதிகரிக்கணும். டெஸ்டோஸ்ட்ரான்ங்கிறது ஆண்களுக்கு இந்த ஆண்மைன்னு சொல்கிற இந்த ஹார்மோனை அதிகப்படுத்துகிற ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் அதிகப்படுத்தணும், டெஸ்டோஸ்ட்ரான் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் உணவுகள் மூலமாகவும் அதிகப்படுத்தலாம். சில நட்ஸ் வகைகளை சாப்பிட்றதுனால வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த மாதிரி வேர்க்கடலை, அதாவது இந்த மாதிரி பருப்பு வகைகள் நட்ஸ் எடுத்துக்கிறதுனால டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்.
என்ன கேட்டால் எக்ஸசைஸ் மூலமாக இன்க்ரீஸ் பண்ணுறது சிறப்புன்னு சொல்லுவேன். ஒரு நாளைக்கு ஆண்கள் 45 நிமிட நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். 45 மினிட்ஸ் நடைப்பயிற்சி, நீண்ட தூர சீரான நடைப்பயிற்சி. அதாவது வேகமாகவும் ஓடக்கூடாது, மெதுவாகவும் போகக்கூடாது. ஒரு நார்மலான ஸ்பீடில் நீங்கள் நடக்கணும், நீண்ட தூரம் நடக்கணும், ஒரு 45 மினிட்ஸ் நடக்கணும். இப்படி ஒரு 1 வீக் நடந்தீங்க அப்படின்னு சொன்னால் 100% சொல்ல போனால் 200% உங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்க முடியும். கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? ஸோ டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நடைப்பயிற்சி ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் ஆண்களுக்கு. இதை செஞ்சீங்கன்னா 1 வீக்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களால் பார்க்க முடியும், சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோமங்களை நீக்குவது. இதை நான் அடிக்கடி சொல்கிறேன். 80% மென்ஸுக்கு அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை பயங்கரமாக பூஸ்ட் பண்ணி கொடுக்கும் இந்த மெத்தடு. அதாவது ஆண்கள் அவர்களோட உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை நீக்கிறது. இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு வந்து என்னங்க இதன் மூலமாக நான் பெரிய மாற்றம் கிடைக்குமானா, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகளை நீங்கள் அழகாக நீக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ட்ரிம் பண்ணணுங்க. சில பேர் வந்து ஷேவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ஷேவ் பண்ணால் என்ன ஆகும்னா பிளேடு பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் கொஞ்சம் ரேஷஸ் வர வாய்ப்பு இருக்குது, காயம் பட்டுரும். ஆக்சுவலாக நம்மளோட உடம்புல 2 பகுதியில் இருக்க ஸ்கின்னு தான் வெரி சென்சிட்டிவ்னு சொல்கிறது. ஒன்று வந்து மர்ம உறுப்பில் இருக்கிற அந்த ஒரு ஸ்கின்னு, ரெண்டாவது கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த ஸ்கின். பாருங்கள், டாக்டர் கூட ஏதாவது க்ரீம்ஸ் கொடுக்கும்போது ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைம் அந்த க்ரீம் செட் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு 2-3 நாளைக்கு கண்ணுக்கு கீழே போடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்ணுக்கு கீழே இருக்கிற ஸ்கின் ரொம்ப வெரி சாஃப்ட். அடுத்தது மர்ம உறுப்பு, அந்த இடத்துல ஏதாவது காயம் பட்டாலோ கீறல் பட்டாலோ ஆடுறது ரொம்ப கஷ்டம், ரணமாயிடும். அதனால் ட்ரிம் வச்சு, ட்ரிம் போட்டாலும் சேஃபாக ட்ரிம் வச்சு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முடிகளை, சரிங்களா, மர்ம உறுப்பில் சுற்றி இருக்கிற முடிகளை ஆண்கள் நீக்கிறதுனால சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. நிச்சயமாலும் உறுப்பு நல்லா நல்லா ஷோவாக தெரியும், பார்க்கும்போது நல்ல ஒரு ஷோவாக தெரியும். எப்பயுமே நான் சொல்லுவேன், நீங்களே நின்றுட்டு, இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னு வைங்க, நின்றுட்டு மேலேருந்து கீழே பார்க்குறீங்க, அப்போ உறுப்பு சின்னதாக தாங்க தெரியும். மேலேருந்து கீழே பார்க்குறீங்க, அப்போ உறுப்பு சின்னதாக தான் தெரியும். இப்போ ஒரு பால் இருக்குது, அந்த பாலை தரையில் வச்சுட்டு நீங்கள் நின்றுட்டு மேலேருந்து கீழே அந்த பாலை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? பால் சின்னதாக தான் தெரியும். ஏன்னா நம்மளோட கண்ணோட அந்த ஒரு பார்வை அப்படி தான். மேலேருந்து கீழே பார்க்கும்போது பொருட்கள் சின்னதாக தான் தெரியும். ஸோ நீங்கள் அதை நினச்சி இது மாதிரி பொருள் சின்னதாக தெரியுதே அப்படின்னு தயவு செஞ்சு ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா இதுதான் வந்து பல ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, நின்றுட்டு மேலேருந்து கீழே எங்களுடைய சைஸ் பார்க்குறாங்க, சின்னதாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ எனக்கு சின்னதாக இருக்கே அப்படின்ட்டு வருத்தப்படுறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையவே கிடையாது. கண்ணாடியில் பாருங்க, ஒரு நிலை கண்ணாடி, ஒரு நீளமான நிலை கண்ணாடியில் நின்றுட்டு உங்களுடைய உறுப்பை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படி நீங்கள் பார்க்கும்போது உறுப்பு என்ன சைஸில் இருக்குன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். இப்போ சைஸ் வந்து அதிகமாக இருக்கா சின்னதாக இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த முடிகளை நீக்கிட்டு சைஸ் நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போதே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஓகே, நமக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிதாக இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட்டே உங்களுக்கு நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி சின்னதாக இருக்கிறதையும் பெரிதாக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு சின்னதாக இருக்குது சைஸில் உறுப்பு, இது எப்படி பெரிதாகுது என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது எப்படி பெரிதாகும்னா ரத்த ஓட்டம் அதிகமாக பம்ப் ஆகும்போது தான் பெரிதாகும். ரத்த ஓட்டத்தை அதிகமாக பம்ப் பண்ணுறதுக்கு என்னங்க பண்ணணும்? உங்களோட எண்ணங்கள், உணர்வுகள் அதை வந்து அதிகப்படுத்தணும். உங்களோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் அதிகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உறுப்பு சைஸ் வந்து பன்மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இப்படி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் முதல்ல ஓகே என்னாலே முடியும், எனக்கும் நீளமாக இருக்குது, எனக்கும் ஒரு பெரிதாக இருக்குது, என்னாலையும் திருப்தி பண்ண முடியும், இந்த கான்ஃபிடென்ட் இருந்தால் தான் உங்களுக்கு உணர்வே வரும். சில நேரத்தில் இந்த கான்ஃபிடென்ட் இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணாலும் அது சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா சரியான படிக்கு எழுச்சி கிடைக்காது. எழுச்சி கிடைக்காம போது சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியன்ஸ்க்கு மோஸ்ட்லி 80% அதிகமான ஆண்களுக்கு இயல்பு நிலையில் கட்ட விரலுக்கு சுண்டு விரலுக்கு குறைவாகவோ இல்லை சுண்டு விரல் சைஸில் தான் அந்த உறுப்பு சைஸே இருக்கும். Because இது பேர் பார்த்தீங்கன்னா குரோவர் டைப் அப்படின்னு சொல்லாத வளரக்கூடிய உறுப்புன்னு இதை சொல்லுவோம். பார்வைக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். உணர்வு ஏற்பட்டு எழுச்சி அடைஞ்சதுன்னு சொன்னால் பிரமிப்பு அடையக்கூடிய அளவுக்கு, நீங்களே என்ன இவ்வளோ பெருசு அப்படிங்கிற அளவுக்கு பெரிதாக பேர் குரோவர் டைப் அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வகை ஷோவர் டைப் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு 20% மென்க்கு இருக்கும். இது இயல்பிலேயே பெரிதாக இருக்கும். அவங்களுக்கு எழுச்சி அடைஞ்சால் ஒரு மடங்கு பெரிதாகும், அவ்வளோதான். இது வந்து ஷோவர் அப்படின்னு இதுக்கு பேர். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு எழுச்சியை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு தான் சின்னதாக இருக்க உறுப்பு வந்து பெரிதாகும். நீங்கள் எழுச்சியே கூட்டலை, நீங்கள் எந்த விதமான தாட்ஸும் உங்களுக்கு அந்த ஒரு டிமோட்டிவ்லேயே இருந்தீங்கன்னா சரியாக ரத்த ஓட்டம் பார்ஸ் ஆகாது, சரியாக பெரிதாகாது. சில நேரங்களில் மசாஜஸ் மூலமாக உறுப்பில் போகக்கூடிய நரம்புகளை, இரத்த குழாய்களை நல்லா ஃபோர்ஸ் பண்ண வைக்கலாம், நரம்புகளை நல்லா புத்துணர்ச்சி அடைய வைக்கலாம். இதுக்கு வந்து சில ஆயில்ஸ் வந்து பயன்படும். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விர்ஜின் கோகோனட் ஆயில்னு சொல்லுவேன். தேங்காயில் இருந்து பால் எடுத்து அதை உருளி, அதாவது அடிகனமான பாத்திரத்தில் போட்டு மெதுவாக காய்ச்சி, இளஞ்சூட்டில் காய்ச்சி பிரிஞ்சு வர எண்ணெய் எடுத்து வச்சுட்டு அதை வந்து அப்ளை பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது விளக்கெண்ணெய், அதையும் நாம் அப்ளை பண்ணிக்கலாம், லைட்டாக தடவி அப்ளை பண்ணலாம். நல்லெண்ணெய் அப்ளை பண்ணலாம். கருஞ்சீரக எண்ணெய், இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து நரம்புகளுக்கெல்லாம் புத்துணர்ச்சி கொடுக்கும், ரத்த ஓட்டத்தை ஃபோர்ஸ் பண்ண. இந்த மாதிரி எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்தி ஒரு மசாஜ், ஒரு 10 நிமிஷம் மெல்லிய மசாஜ் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு 1 to 2 hours கழிச்சுட்டு வாஷ் பண்ணிக்கலாம் வெந்நீரில். இது ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த மாதிரி பண்ணலாம். நான் சொன்னதை கருஞ்சீரக எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் பால்லேருந்து கிடைக்கிற விர்ஜின் கோகோனட் oil, அதாவது தேங்காய் பால்லேருந்து கிடைக்கிற தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்தி நீங்கள் பெரிது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணால் பெரிதாகாது, எழுச்சி நல்லாயிருக்கும். சின்னதாக இருக்கிற அந்த உறுப்பு வந்து எழுச்சி நல்லாயிருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா ஃபோர்ஸ் ஆகும், புத்துணர்ச்சி கிடைக்கும் நரம்புகளில். ஸோ அதனால் பெரிதாகும். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அதெல்லாம் இருந்திருக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இதெல்லாம் அடிஷ்னல் தான். உறுப்பு சைஸ்ங்கிறது உங்களோட மைண்டில் இருக்குது. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் மட்டும் இதை செய்யுங்க, இல்லைனா இருப்பதை வச்சு சந்தோஷமாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.